வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கு எதை பற்றி பார்க்கிறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த கிரக பெயர்ச்சியில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு, சரியான ஸ்பெஷல். குரு பகவான் காலபுருஷனுடைய ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. நல்லா பாருங்க, குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் நிற்கிறாரு. யாரு? குரு பகவான். அதே சுக்கிர பகவான் தாங்க குரு பகவானோட வீட்லேயும் வந்து நிற்கிறாரு. 1 9 தொடர்பு நம்மளுடைய அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா 1 5 9 எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணுங்க, இது தாங்க விதி. அப்ப அந்த ஒன்பதாம் பாகத்தில் சுக்கிர பகவான் குரு பகவானோட வீட்லேயும் பயணிக்கிறாருங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய யோகங்க. வீடு பொறுத்தவரையே சுக்கிர பகவானுடைய கால் நட்சத்திரத்தில் பயணிக்கிறாருங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. சுக்கிர பகவான்னா யாருங்க? காலத்திரக்காரகன். இவருக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? காலத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்கு ஆண்களுக்கு மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. ஆடம்பர பங்களா, ஆடம்பர கார் என உல்லாசமான வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. யாராவது ஜாதகம் பார்க்கும்போது பாருங்க, நமக்கு சுக்கிர திசை வந்துருச்சா, சுக்கிர பகவான் வராரா, ஏதாச்சும் யோகம் கொடுப்பாரான்னு ஜாதக நோட்டை எடுத்து முதல்ல பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்தார்னா உங்களை உல்லாசமாக வச்சுட்டு போயிடுவாருங்க. அதுவே குரு பகவான் உங்களுக்கு எப்பவுமே பணத்தையும் வருமானத்தையும் கொடுத்துட்டே இருப்பாருங்க. ஆனால் சுக்கிர பகவான் அப்படி இல்லைங்க. அவருக்கு நேரம் காலம் வரும்போது சுக்கிரனுடைய ஒளி ஒருத்தர் உடம்புல படுதுன்னா கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்களை கொடுத்திருப்பாருங்க. அவங்க விதி ஜாதகத்தை படி பொருந்துங்க. அதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், கணவனை அடையும் தகுதியும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் பெண்களுக்கு வழங்குவார்.
சுக்கிரன் என்பவர் இன்பம், மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் தாங்க இந்த சுக்கிர பகவான், போகங்களின் அதிபதி. அடுத்ததா இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தாங்க. அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, எதிலுமே பாருங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைக்கக்கூடிய ராசி கன்னி ராசின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே உழைப்ப போடக்கூடிய நபர்கள் இவங்க. அதே மாதிரி உத்தியோகத்தை பற்றி ரொம்பவே சிந்திக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த கன்னி ராசிக்காரங்க அப்படின்றது உண்மை. இதுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுங்க. மிகவும் சுறுசுறுப்பாக இருக்குவாங்க. புதன் உங்க ராசியில ரொம்ப உச்சத்துல அடைஞ்சிருக்கிறாருங்க. அப்ப இளமையான தோற்றம் யாருக்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா கன்னி ராசிக்காரங்க கிட்ட தாங்க இருக்கு. அதே போல இவங்களுக்கு வயதே ஆனாலும் வயது ஆன மாதிரி தோற்றம் இவங்க கிட்ட பார்க்க முடியாதுங்க. இளமையான தோற்றம், ஒரு முக பாவனை இவங்க கிட்ட இருக்குங்க. அதே போல நிறைய கற்பனை திறன்கள் யார்கிட்ட இருக்குன்னா கன்னி ராசிக்காரங்க கிட்ட தான் நிறைய இருக்குங்க. அதே போல நிறைய ஆசைகளை இவங்க மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. லைஃப்ல இப்படி வாழணும், அப்படி வாழணும் அப்படின்னு நிறைய ஆசையை கோட்டையை கட்டி வச்சிருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லை, இவங்க கிட்ட நல்ல நகைச்சுவை திறனும் இருக்குங்க. இவங்க ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அந்த இடத்த சந்தோஷமா சுபபோகமா வச்சிக்கக்கூடிய குணம் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. அதே போல இவங்க தன்மானத்தை நிறையவே பார்க்கக்கூடியவங்க. இவங்களுக்கு தன்மானத்துக்கு ஒரு பங்கனா கண்டிப்பா இவங்க விட மாட்டாங்க. அதே போல ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஒரு விஷயத்தை இவங்க கிட்ட கொடுத்தா அந்த விஷயத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படின்ற சிந்தனை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. எப்பவுமே பிஸ்னஸ், தொழில், வேலை இதை பற்றியே தான் இவங்க சிந்தனை எல்லாமே இருக்குங்க. இன்னொரு விஷயம், இவங்களை 24 மணி நேரமும் உழைக்க சொன்னீங்கன்னா கூட கண்டிப்பாக இவங்க உழைக்குவாங்க. ஆனால் நல்ல ஜாலியாக என்ஜாயாக இருக்கணும் நினைப்பாங்க. அதே போல் இந்த கன்னிராசிக்காரங்களை யாராவது ஒருத்தர் பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக இவங்க முகத்தோற்றம் இவங்களை கவர்ந்து இழுக்குங்க. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, கன்னிராசியில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா அதை அப்படியே தூக்கி கொஞ்சணும் அப்படின்னு தோணும். அதுதாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. அவ்வளோ அழகாக தோற்றமாக இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுட்டித்தனம் அதிகமாக இருக்கும். விளையாட்டு குணம், சுட்டித்தனம் அதிகமாகவே இவங்க கிட்ட இருக்குங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான், இவங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா அந்த இடத்த அப்படியே ஒரு இன்பமாக வச்சுக்கக்கூடிய திறமை கன்னி ராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. அதே போல் நிறைய பிடிவாத குணங்களும் இவங்க கிட்ட இருக்குங்க. நிறையவே கன்னிராசிக்கார அன்பர்களுக்கு கண்டிப்பாகவே பிடிவாத குணம் உண்டுங்க. அதே போல் ஒரு காரியத்தை முடிக்கிற பிடிவாத குணமும் இவங்க கிட்ட உண்டுங்க. ஆனால் இவங்களுக்கு எதிரிங்க எங்கிருந்து தான் வராங்கன்னே தெரியாதுங்க. இவங்க வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா எதிரிங்க நிறைஞ்சிருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில போட்டி, போராட்டம், தடைகள், அவமானம், பிரச்சனை அப்படின்னு எல்லாமே இவங்க தாண்டி தான் வரணுங்க. கன்னியில பிறந்துட்டாவே ஏதாவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகிக்கிட்டே இருக்குங்க இவங்களுக்கு. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2024 பிப்ரவரி சுக்கிரனுடைய கிரக பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத நாம் பார்க்க போறோங்க. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு சுக்கிரன் 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் செவ்வாயுடன் இணைப்போவதால உங்களுக்கு ஏற்கனவே தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. அதே போல நினைத்த காரியங்கள் ஈடேறுங்க. உங்களுடைய செயல்களால் உங்களுக்கு புகழும் மதிப்பும் மரியாதையும் அடைவீங்க. பொதுவாக உங்களுக்கு உதவும் மனப்பான்மை அதிகரிக்குங்க. தொழிலில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு தொழிலில் புதிய வாய்ப்புகளும் கிடைக்குங்க. அதே போல புதிய வீடு கட்டுபவர்களுக்கு லோன் கிடைக்குங்க. ஆண்களும் பெண்களும் உடல் நலத்தில் அக்கறை காட்டணுங்க. கன்னிராசிக்காரர்கள் மருத்துவ செலவுகளுக்கு நீங்க கடன் வாங்க வேண்டிய சூழல் உண்டாகுங்க. வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களை வாங்கி நீங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பீங்க. சிலர் கன்னிராசிக்காரர்களுக்கு வீடுகளை பராமரிப்பு செய்வதற்கான சூழலும் உண்டாகுங்க. அதே போல வண்டி வாகனம் வாங்கும்போது கவனமாக வாங்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு செலவு இழுத்து விடும். அதே போல தொழில் சார்ந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. நீங்க புதிய தொழில் தொடங்குவதற்கும் இந்த நேரம் சிறப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இது உங்களுக்கு நிதி நன்மையும் தரக்கூடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் செழிப்பையும் காண்பீர்கள்.
அதே போல உங்கள் துணையுடன் உங்கள் புரிதல்களும் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியில உங்களுக்கு மேலும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல கல்வி ஞானம் உண்டாகுங்க. ஆகையால் இந்த சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்தவரையில் கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு முயற்சியை எடுத்தாலும் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி வந்து சேருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையுங்க. நாம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள்ங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க கன்னிராசிக்காரர்களே. நன்றி, வணக்கம்.